நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதனுக்கு நேர்வழி சம்பாத்தியம் ரொம்ப முக்கியம் சார். நேர்வழி சம்பாத்தியம் ஒரு மனிதனை வாழ வைக்கும். அந்த மனிதனை மட்டும் வாழ வைக்காது, அவனை சார்ந்த தலைமுறையும் சேர்த்து வாழ வைக்கும் சார். நல்ல முறையில் வாழ வைக்கும். அதே அந்த சம்பாத்தியம் குறுக்கு வழியில் சம்பாதித்து மற்றவரை ஏமாற்றி சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் ஒரு கட்டத்தில் அவர்களை சொல்லொன்னா துயரத்திற்கு தள்ளப்பட்டு அவர்கள் தலைமுறையும் சேர்த்து பாதிக்கும் சார். அவர்கள் தலைமுறையும் சேர்த்து புரட்டி போட்டு தண்டிக்காம விடாது. அப்போ ஒரு மனிதன் மேலிருந்து கீழ் வருவதும் கீழ் இருக்க மனிதன் மேல் வருவதும் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகத்தின் நிலைப்பாடுகளை பொறுத்து தான் சார் உறுதி செய்யப்படுகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இவற்றிற்கு முழு பொறுப்பு யார், எந்த கிரகம் ஏற்றுக்கொள்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது தான் இந்த முழு பொறுப்பு. ராகு கேதுக்கள்னாவே ராகு கேதுனாவே ஒரு பச்சோந்தி கிரகம். எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி போலவே செயல்படுவார். பார்க்கும் கிரகங்கள், அவர் கூட இருக்கக்கூடிய கிரகங்கள், வீட்டின் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி எல்லாவற்றையும் பொறுத்து அதன் அடிப்படையிலேயே அந்த கிரகங்கள் வேலை செய்யும். அப்போ இந்த ராகு என்பவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாயா கிரகங்கள் இன்பத்தை கொடுத்து துன்பத்தை கொடுப்பதும், போகத்துக்கு சொந்தக்காரனான ராகு போகத்தை கொடுத்து கெடுத்து குட்டிச்சவராக்குவதும் இந்த ராகு தான். ராகு என்றாலே மற்றவர்களை ஏமாற்றி பலன்களை அடைந்து அனுபவித்து வஞ்சகம் செய்து நம்ப வைத்து மற்றவர்களை ஏமாற்றி அதனுடைய பலன்களை அனுபவிக்க செய்பவர் தான் சார் ராகு. சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை செய்ய தூண்டி தூண்டி விடுவார். அது மட்டுமல்ல, குல விரோத போக்குகளை எல்லாம் கூட இவர் வந்து தூண்டி விடுவார் சார். அதாவது உற்றார் உறவினர்கள் இவர்களுடைய அந்த உறவுகளை கெடுத்து குட்டிச்சோராக்குவார் இந்த ராகு தசை ஆரம்பிச்சதுனாவே. தாய் தகப்பன் சகோதரன் சகோதரிகளிடத்துல விரோதத்தை ஏற்படுத்துவார் சார். ஏனென்றால் ராகு என்னவே ராகு தசை வருதுனவே யார் பேச்சும் கேட்கவே மாட்டாங்க இவங்க. இவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் செய்வாங்க. ராகுன்னாவே ஒரு வெளிநாட்டு வாசம், ஒரு வெளியூர், வெளி தேசம். இந்த இடத்துல பிழைக்க வச்சு அதனால வந்து மிகப்பெரிய ஏற்றத்தையும் கொடுத்து கடைசி புத்திகளில் மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுக்குன்றது மறக்கவே கூடாது சார். ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குதுன்னாவே இப்போ சொன்ன வேலைகள்லாம் செய்ய தூண்டி விடுவார் சார். ராகுன்னாவே ஒரு எதிர்நிலையான கிரகம். ராகு கேதுக்களை கணிப்பது என்பது சிரமமான ஒரு விஷயம் சார். ஜோதிடர்களையே கொஞ்சம் அலைய வைத்து பலன் சொல்லக்கூடிய கிரகங்கள் இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் வந்து சாதாரண விஷயம் கிடையாது சார். இது இது வந்து மிகப்பெரிய கோட்டீஸ்வர யோகத்தையும் கொடுக்கறது இந்த இந்த ராகு கேது தான்.
இந்த ராகு கேது எந்த வீட்டில் உட்கார்ந்து இருக்காரோ அந்த வீட்டினுடைய பலனை கரெக்டா ராகு சுபத்துவமா அமர்ந்து ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா மிகப்பெரிய கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்காம விடாது சார். அது எப்படி சார் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோட்டீஸ்வர யோகம் சார் ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒன்பது பத்துன்னு சொல்றோம் இல்லையா? ஒன்பதாம் வீட்டதிபதி யாரு? பாக்கியாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி என்றோம் இல்லையா? அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி மற்றும் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் தொழில் ஸ்தானாதிபதி, கர்ம ஸ்தானாதிபதி, இந்த ஒன்பது பத்து ரெண்டுமே சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறிதான் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்றுக்கணும் சார் இந்த ராகு. ஒரு ஜாதக கட்டத்தில் நீங்க எந்த லக்னமா இருங்க, அந்த லக்னத்திற்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தா சிறப்பு. அந்த மூன்று ஆறு பத்து பதினொன்னுல இருந்தாலும் இல்லை எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு ஒன்பது பத்து என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி ஸ்தானாதிபதிகள் தொடர்பு பெற்றிருக்கணும் ராகுக்கு. ராகு வந்து இந்த கிரகங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதியுடனோ பத்தாம் வீட்டு அதிபதியுடனோ தொடர்பு பெற்று அந்த ராகு தசை வருங்காலம் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். இதற்கு பெயர் தான் ராகு கேதுக்கள். இந்த சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள அந்த ஒன்பது பத்தாம் வீட்டினுடைய எந்த விதத்திலாவது தொடர்பு பெற்றிருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடாது சார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேஷ லக்னம் எடுத்துங்க. மேஷ லக்னத்திற்கு அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் வருவாரு? குருவும் சனியும் வருவார். குரு பகவான் தனுசு ராசியா ஒன்பதாம் வீடு வரும், பத்தாம் வீட்டு அதிபதி மகர ராசி வரும். அப்போ ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய குரு, பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சனி பகவான், இவர்களுடைய தொடர்பு ராகுவுக்கு கிடைக்கணும் சார். இது எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேஷ லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மீன ராசியில் ராகு அமர்ந்திருக்காருன்னு வைங்க. மீன ராசியில் ராகு அமர்வு பெற்று குரு வந்து மேஷ லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் பாருங்க மகர ராசியில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. இப்ப குரு பாருங்க அந்த கடக ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையா அந்த ராகுவை பார்த்துருவாரு. அந்த குரு மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி இல்லையா? அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி மேஷ லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பதனால் ராகு சுபத்துவம் அடைகிறார். அது மட்டுமல்ல, அந்த சனி பகவான் பாருங்க மகர ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையா ராகுவே பார்ப்பாரு. அப்ப சனி பார்வை ராகுக்கு வரக்கூடாதுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். சனி செவ்வாய் பார்வைகள் வரவே கூடாது ராகுக்கு. வந்தது என்றால் அந்த ராகு தசை மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் சார். ஆனா இந்த அமைப்புல பாருங்க, மேஷ லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சனி பகவானை உச்சம் பெற்ற கடகராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு, உச்சம் பெற்ற குரு நேரடி பார்வை அந்த சனி பகவானை சம சப்தம ஸ்தானத்துல பார்த்து அந்த சனி பகவானை சுபத்துவமாக்கப்பட்ட சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ராகுவை பார்ப்பது சிறப்பு. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய தொடர்பு பெற்ற ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். எப்படி கொடுக்கும்? கோடி கணக்கில் கொடுக்கும், லட்ச கணக்கில் கொடுக்கும், கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இப்படிதான். இதுல வந்து லக்னாதிபதி நன்றாக இருக்கணும். இந்த லக்னாதிபதி மேஷத்திலேயே அமர்ந்து செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்காருன்னு வைங்க, இவருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும்னு நினைச்சு பாருங்க சார். மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். நூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இப்படிப்பட்ட ராகு தசை வந்ததுன்னா, குரு பார்வையில் அமர்ந்த ராகு ஒன்பதாம் வீட்டதிபதியும் பார்வை, பத்தாம் வீட்டதிபதியும் சுபத்துவமாக்கப்பட்ட பார்வை, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் நான் சொல்லும் இந்த அமைப்பில் இருந்தா. அதற்கடுத்து ரிஷப லக்னம் எடுத்துங்க. ஒரு ஒரு லக்னத்துக்கும் சொல்றேன், நன்றாக கவனிச்சிங்க. ரிஷப லக்னம், இப்ப ரிஷப லக்னத்திற்கு அந்த ஒன்பது பத்தாம் வீட்டு அதிபதியாக யார் வருவாங்க? மகர ராசியும் கும்பராசியும் வரும். அப்ப மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் ஒரே அதிபதி தான், சனி பகவானே சுபத்துவமாக்கப்படுகிறார் இல்லையா? ஒன்பது பத்துக்குண்டான தர்ம கர்மாதிபதிகள் இரண்டு பேரும் தான். ஆனா அதுல சனி பகவானே வருவதனால இப்ப ரிஷப ராசி வச்சிங்க, ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. ராகு அமர்வு பெற்று அந்த சனி பகவான் மகர ராசியில் அமர்வு பெற்றிருக்கார். குரு பாருங்க கன்னி ராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக அந்த சனி பகவானை பார்த்து சுபத்துவமாக்கப்படுகிறாரா? அதற்கடுத்து ரிஷப ராசியில் ராகுக்கு வீடு கொடுத்த அந்த சந்திரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அந்த குருவும் பாருங்க ராகுக்கு வீடு கொடுத்த அந்த சந்திரனையும் பார்க்கிறார் சார். ஒன்பதாம் வீட்டதிபதியும் குரு பார்க்கிறாரு, அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமான சந்திரனையும் குரு பார்க்கிறார். அப்ப இந்த குரு பாருங்க சுபத்துவமாக்கப்பட்ட சனி நேரடி பார்வை அந்த சம சப்தம ஸ்தானத்துல ஏழாம் பார்வை அந்த ராகுவையும் பார்க்கிறார். அப்போ ஒன்பது பத்து என்று சொல்லக்கூடிய அந்த தர்ம கர்மாதிபதிக்கு உண்டான கிரகம் சனி பகவான் குரு பார்வையில் சுபத்துவமாக்கப்பட்டு ராகுவை பார்க்கிறார் இல்லையா? கடக ராசியில் அமர்ந்த ராகுவே. எப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் தான் சார் ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்படிதான் ஒரு அன்பருக்கு ராகு தசை வருது. அவர் என்ன கேட்கிறாரு, அவருக்கு வந்து குரு பார்வையோ இந்த சில ஒன்பது பத்தாம் வீட்டு அதிபதிகள் பார்வையோ இல்லை, தனித்து அமர்ந்திருக்கக்கூடிய ராகு அவர் கேட்கிறாரு, எனக்கு கோடி கோடியா சம்பாத்தியம் உண்டா? நான் கோடி கோடியா சம்பாதிப்பேனா, நூறு கோடி சம்பாதிப்பேனா, ஐநூறு கோடி சம்பாதிப்பேனான்னு கேட்கிறார். அவருக்கு லக்னாதிபதியே வீக்கா இருக்கார் சார். இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்க சொல்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்ததுன்னா லக்னாதிபதியும் பலம் பெற்று இருக்கிறார் சார் இவருக்கு. அந்த சுக்கிரன் பாருங்க அந்த ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கார். இந்த அமைப்புகள் இருந்தாலும் கொடுக்கும் சார். இதே ரிஷப லக்னத்திற்கு ராகு பன்னிரெண்டாம் வீட்டில் மேஷ ராசியில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அந்த சுக்கிரனுடைய சனி அமர்ந்திருக்காரு துலா ராசியில. அப்ப பாருங்க, சுக்கிரனும் சனியும், சுக்கிரன் வந்து சனியுடன் சேருவதனால் சுபத்துவமாக்கப்பட்டு சுக்கிரனும் சனியும் சேர்ந்த ராகு ராகுவை நேரடி பார்வை ஏழாம் பார்வை வைக்கிறார். அப்ப இந்த அமைப்புகளும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து மிதுன லக்னத்துக்கு வாங்க. மிதுன லக்னமாக இருந்து இந்த மிதுன லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவும் பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் சனியோ ராகுவும் வருவார். அப்ப இந்த சனி ராகுனுடைய தொடர்பு அந்த மிதுன லக்னத்திலேயோ இல்ல கடக லக்னத்திலேயோ அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு கிடைத்தது என்றால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளுக்கு இந்த குருவ சனி அந்த ராகுவிற்கு தொடர்பு பெற்று சுபத்துவமாக்கப்படணும். வீடு கொடுத்தவனும் ஆட்சி உச்சமாக இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் என்பதுதான் சார் எழுதப்பட்ட விதி. அதற்கடுத்து கடக லக்னமாக இருந்தீர்களே என்றால் அந்த கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவும் பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் அந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வருவாங்க. இந்த குருவும் செவ்வாயும் எந்த விதத்திலேயாவது அந்த ராகுவிற்கு கடக லக்னம் என்று சொல்லக்கூடிய அந்த கடக லக்னத்திற்கு பாருங்க, கன்னி ராசி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று கூடவே புதனும் அமர்வு பெற்று அந்த குரு பார்வை மீன ராசியிலிருந்து குரு நேரடி பார்வை பார்க்கிறாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார் இவர்களுக்கெல்லாம். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும் சார் இவர்களுக்கு. அது மட்டும் இல்ல, இதே கடக லக்னத்துக்குமே எடுத்துங்க. இந்த கடக லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டு அதிபதியான மூன்றாம் வீட்டு அதிபதியான கன்னியினுடைய ராசி அதிபதி புதன் துலா ராசியில் அமர்ந்து, துலா ராசி அதிபதி கன்னியில் அமர்ந்து, அந்த கன்னி ராசியிலேயே ராகு அமர்ந்து சுக்கிரனுடன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் ராகு அமர் பெற்று குரு நேரடி பார்வை பார்க்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர் சார் இவர். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் தான் இந்த ராகு தசை கொட்டி கொடுக்கும். இல்லாட்டி கோவணத்தை கூட அழுத்து விட்டு ரோட்ல ஜாட்டில் அடிக்கும். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள்ல லக்னாதிபதி வீக்கா இருக்கவே கூடாது சார். இந்த கடக லக்னத்தினுடைய அதிபதி சந்திரன் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருக்கணும், அல்லது பௌர்ணமி யோகத்திலேயாவது இருக்கணும் சார். அப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் தான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் சந்திரனும் சூரியனும் அதிபதி என்பதனால் அந்த சந்திரனும் சூரியனும் எந்த விதத்தில் ராகு கூட அமரவே கூடாது. ஏதோ ஒரு வீட்டில் போய் அமர்ந்து சுபத்துவமா ஆட்சியா உச்சமா இருக்கணும். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தா தான் இந்த ராகு தசை கொட்டி கொடுக்கும். இப்ப சிம்ம ராசி சிம்ம லக்னம். இப்ப சிம்ம லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த தர்மமும் கர்மமும் செவ்வாயும் சுக்கிரனா வருவாங்க சார். இப்ப இந்த செவ்வாய் சுக்கிரனும் ராகுக்கு எப்படி பாருங்க, இந்த சிம்ம லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் சுக்கிரன் அமர்வு பெற்று அதனுடவே ராகு அமர்வு பெற்று செவ்வாயும் பாருங்க அந்த ஒன்பதாம் வீட்டில் அமர்வு பெற்று நேரடி பார்வை செவ்வாய் ராகுவை பார்க்கிறார். செவ்வாய் வந்து நேரடி பார்வை பார்க்கப்பட்டா மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் இல்லையா? ஆனால் பாருங்க, இந்த சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் குரு ஆட்சி பெற்று அந்த செவ்வாயை சுபத்துவமாக்கப்பட்ட பார்வை சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் தான் சார் மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்கும். அதற்கடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு கன்னி லக்னத்திலேயே புதன் உச்சம் பெற்று ராகு அமர்வு பெற்று, இதற்கு பாருங்க கன்னி லக்னத்திற்கு ஒன்பது பத்தாம் வீட்டு அதிபதி அந்த புதன் சுக்கிரன் வருவாங்க. அப்ப அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்தில் உச்சம் பெற்று நேரடி பார்வை அந்த கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பாசலும் பிரமாதமான யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். இப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரர் இவர்கள் தான். அது மட்டுமல்ல, குரு பார்வையும் அந்த ராகுக்கு கிடைச்சதுன்னா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர் இந்த கன்னி லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு எல்லாம் கொட்டி கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு ஒன்பது பத்தாம் வீட்டு அதிபதியாக ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதனும் பத்தாம் வீட்டு அதிபதியாக சந்திரனும் வருவாங்க. அப்ப இந்த துலாம் லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் ராகு அமர்வு பெற்றோ அல்லது பத்தாம் வீட்டில் ராகு அமர்வு பெற்று அந்த புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலோ அல்லது புதன் ராகு கூட அமர்வு பெற்று அந்த குரு மூன்றாம் வீட்டில் அமர்ந்து ஆட்சி பெற்று அந்த குரு பார்வையுடன் புதன் கூட அமர்ந்த ராகுவை பார்ப்பதனால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக நிச்சயமாக இந்த துலா லக்னத்திற்கு கண்டிப்பாக அந்த ராகு தசையில் அள்ளி கொடுக்காம விடாது சார். அதற்கடுத்து விருச்சிக லக்னம். நீங்கள் விருச்சிக லக்னமாக இருந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக அந்த சந்திரன் வருவார், பத்தாம் வீட்டு அதிபதியாக சூரியன் வருவார். அப்ப எந்த விதத்திலையும் சூரியனும் சந்திரனும் ராகுக்கு இணைவு இருக்கவே கூடாது. இப்போ விருச்சிக லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் ராகு அமர்வு பெற்றிருந்தா அந்த சந்திரன் வந்து ரிஷப ராசியில உச்சம் பெற்றிருக்கணும், கூடவே ராகு அமரக்கூடாது. அந்த மீன ராசியில் குரு அமர்ந்து அந்த கடக ராசியில் அமர்ந்த ராகுவை பார்க்கணும் சார். அப்படி பார்த்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதற்கடுத்து பத்தாம் வீட்டில் ராகு அமர்வு பெற்று சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கவே கூடாது. அந்த விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். அந்த சூரியனா கூடவே குருவும் அமர்வு பெற்று அந்த குரு பார்வை பெற்ற ராகுவிற்கு மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு அதிபதி சார் இவர்கள்லாம் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள். நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் வைங்க. தனுசு லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி சூரியனாக வருவார். பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய கர்ம ஸ்தானாதிபதி புதனாக வருவார். அப்பொழுது இந்த லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் ராகு அமர்வு பெற்றிருக்காருன்னு வைங்க. குரு வந்து பாருங்க அந்த விருச்சிக ராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக ராகு பார்க்கிறார்.
அதற்கடுத்து அந்த ராகுவிற்கு அந்த புதன் உச்சம் பெற்ற புதன் நேரடி பார்வை அந்த ராகுவுக்கு பார்க்கிறார் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் புதன் வந்து ராகுவை பார்க்க சொல்ல மிகப்பெரிய ராஜயோகத்தெல்லாம் கொடுக்கும் சார் இவர்களுக்கு. ஏனென்றால் மகாவிஷ்ணுவுக்கு இவர்கள் மகாவிஷ்ணுடைய அதிபதி இல்லையா புதன். ஆனால் மகாவிஷ்ணுவிற்கு இவர்கள்லாம் வந்து எவ்வளவு இவர்கள்லாம் வந்து எந்த விதத்திலையும் கெடுதலே செய்ய மாட்டாங்க. புதன் கூட இருக்கக்கூடிய ராகு, பார்வை பெற்ற ராகுலாம் எந்த விதத்திலையும் கெடுதல் அடையவே அடையாது சார். அதுவும் குரு பார்வையுடன் உள்ள ராகு தான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். ஏன்னா சுபத்துவமாக்கப்பட்ட பார்வை ராகுவிற்கு கிடைத்தால் இவர்கள் ராகு தசையில் சம்பாதிக்கக்கூடிய கோடி கோடியாக அள்ளி கொடுக்கக்கூடிய பணத்தை எந்த விதத்திலும் இழக்கவே மாட்டார்கள் சார். ராகுவிற்கு சுபகிரக பார்வை இல்லாமல் இவர்கள் சம்பாதித்தார்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி பின்னாடி இருக்குன்னு அர்த்தம். அதற்கடுத்து பாருங்க, மகர லக்னமாக நீங்கள் இருந்து அந்த மகர லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவும் பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் அந்த புதனும் சுக்கிரனும் வருவாங்க. புதனும் சுக்கிரனும் வர சொல்ல அந்த ராகு பாருங்க பத்தாம் வீட்டில் சுக்கிரனுடன் அமைவு பெற்று அந்த குரு நேரடி பார்வையாக மேஷ ராசியிலிருந்து பார்க்கிறாருன்னு வைங்க, அற்புதமான யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அல்லது அந்த புதன் புதன் கூடவே உட்கார்ந்திருக்கார். கன்னி ராசியில் ராகு அமர்வு பெற்று புதன் உச்சதாரையில் அமர்வு கன்னி ராசியிலே அமர்வு பெற்று அந்த குரு மீன ராசியில் அமர்ந்து நேரடி பார்வை பார்க்கிறாருன்னு வைங்க. இப்படிப்பட்ட யோகம் தான் சார் ஒரு மனிதன் மிகப்பெரிய உச்சத்துல உட்கார வைக்கும். புதன் உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராகு அமர்வு பெற்று அது ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக புதன் அமர்ந்து ராகுவுடன் சங்கமிக்க சொல்ல, அது குரு பார்வையிலே இருக்க சொல்ல எப்படிப்பட்ட யோகம் சார் கொடுக்கும் தெரியுங்களா இவர்களுக்கு? புயல் காற்று மாதிரி அடிக்கும் இவர்களுக்கெல்லாம். பணத்தை ராகுனாவே பணத்தை தான் கொடுப்பாங்க. பொருள் பற்று உடைய இந்த ராகு பணத்தை பிரம்மாண்டமா அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் இதெல்லாம். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தா இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய புயல் காற்று மாதிரி அடிக்கக்கூடிய இந்த பணத்தை பல மிஷின்களை வச்சு தான் சார் இவர்கள் வந்து எண்ணுவாங்க. நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ரைடு விட்டாங்க பத்து மிஷின் வச்சு அவன் பணத்தை எண்ணிங்கிறாங்க ரூம்ல வச்சு, பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து ராகு கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான யோகம் சார் இதெல்லாம். அதற்கடுத்து பாருங்க, நீங்கள் மீன லக்னமா இருக்கீங்கன்னு மீன லக்னத்திற்கு மீன லக்னத்திலே குரு அமர்வு பெற்று கடக ராசி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் ராகு அமர்வு பெற்று குரு பார்வையில் அமர்ந்து அந்த சந்திரன் உச்சம் பெற்று ரிஷப ராசியில் அமர்ந்திருந்தா மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள். இந்த மீன ராசிக்கு பாருங்க, அது மட்டும் இல்ல, மீன ராசிக்கு ஒன்பது பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் அந்த செவ்வாய் பாருங்க ஒன்பதாம் வீட்டு அதிபதியா வருவாரு. பத்தாம் வீட்டு அதிபதியா தனுசு ராசியினுடைய அதிபதி குரு வருவார். அப்பொழுது இந்த ராகு பாருங்க, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் அமர்வு பெற்று குரு ஐந்தாம் பார்வையா ராகு பார்த்துறாரா, ஒன்பதாம் பார்வையா செவ்வாயும் பார்ப்பார். அப்போ பத்தாம் வீட்டு அதிபதி குரு ராகு பார்த்துறாரு. அப்பொழுது அந்த ஒன்பதாம் பார்வையாக செவ்வாய் விருச்சிக விருச்சிக ராசியில் அமர்ந்து அந்த குரு பார்வை பெற்ற சுபத்துவமாக்கப்பட்ட அந்த செவ்வாய் அருமையா அந்த ராகுவையும் பார்க்க சொல்ல, அதாவது எந்த இடத்துல புதனா கூட அமர்ந்திருக்க ராகு, மிதுனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை பார்த்துட்டாருன்னா கூட மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். ஒண்ணு கன்னி ராசியில் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏனென்றால் அந்த குரு பார்வை பெற்ற ராகு, குரு பார்வை பெற்ற ராகுவும் சுக்கிரன் பார்வை பெற்ற ராகு, புதன் கூட அமர்ந்த ராகு, பார்வை பெற்ற ராகு, இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ அல்லது பத்தாம் வீட்டு அதிபதியோ இந்த தர்மமும் கர்மாதிபதியும் சேர்ந்து பார்த்தாலோ இல்ல ஒரு பாக்கியாதிபதி பார்த்தாலோ கர்மஸ்தானாதிபதி பார்த்தாலோ மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்காம விடா சார் இவர்களுக்கு. சார் ராகுன்னாவே பணத்தை தான் சார் கொடுப்பாரு. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஜாதக கட்டத்துல சுப கிரகங்கள் பார்வையுடன் நல்ல இடத்தில் அமர்ந்து அந்த வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இவர்களுக்கு தசா காலம் எல்லாம் வந்துச்சு வைங்க, இந்த ராகு தசா காலம் எல்லாம் வந்தா மிகப்பெரிய யோகத்தை மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பண பலத்தை கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. கோடி கோடியாக சம்பாதிக்க வேண்டும் ஒரு மனிதன் என்றால் நான் சொல்லும் இந்த அமைப்பு படி சுபகிரக பார்வை பெற்று அமர்ந்திருந்தால் ஒழிய, வீடு கொடுத்தவன் உச்சமோ ஆட்சியாக அமர்ந்திருந்தால் ஒழிய நிச்சயம் கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்காது. இப்படிப்பட்ட சுபத்துவமான கிரகங்கள் பார்வை பெற்று நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்ந்திருந்தால் உங்களுக்கு கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான புண்ணியம் பெற்ற ஜாதகர்கள் நீங்கள் சொல்லலாம் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள், ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.